வெறும் பதினெட்டு ரூபாயோட ஒரு சின்ன ரூம். ஆனா பாருங்க, இப்ப வந்து லட்சக்கணக்கான ரூபாய்களின் யோக பவனை பாபா உருவாக்கிட்டாரு. பாபா தான் செய்பவர், செய்விப்பவர். பாருங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் வராங்க, மியூசியம் பார்க்க வராங்க, கண்காட்சிகள் பார்க்க வராங்க. பாபா மக்களோட சேவை செய்கிறாரு. அதனால தான் நேற்று நான் பாபா கிட்ட பேசினேன். பாபா இந்த மாதிரி பிளான் இருக்கு, பாபா சொல்லு அப்படின்னு பாபா சொன்னாரு. என்ன பிளான்? பாபா சொ பாபா கிட்ட நான் சொன்னேன், பாபா இந்த சிவலிங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு, உங்ககிட்ட சூக்ஷ்ம வதனத்துல டிவி இருக்கு, அதுல நீங்க பார்த்துருப்பீங்க சிவலிங்கம் சிவ தரிசனம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு பார்த்தேன். இந்த டிவியில எண்ணங்கள் விகல்பங்கள்லாம் தெரியாது. ஆனா பாபா கிட்ட இருக்கக்கூடிய டிவியில எண்ணங்கள் கூட தென்படும். அந்த டிவி இருக்கு. நான் வந்து நல்லா அதை பார்த்துருக்கேன். சிவலிங்கம் ரொம்ப நல்லா உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்த பிளான் இருக்கு பாபா, எங்கெல்லாம் ஃபவுண்டைன் உருவாக்கப்பட்டிருக்கோ தண்ணீரினுடைய அந்த ஃபவுண்டைன், ஆனால் அதோட ஒரு ஞானமே இல்லை, அதில் ஞானமே இல்லை. பாபாவோட பிளான் என்னன்னா தண்ணி வருது, ஞான கங்கைகள். மவுண்ட் அபூல பாபா வந்தாரு. அது ஷிவ் பாபா பிரம்மா மூலமாக ஞானத்தை கொடுக்கிறார், ஞான ஸ்நானம் செய்விக்கிறார். அப்பேற்பட்ட ஞான ஸ்நானம் அது முழு உலகிற்கும் செல்கிறது. இந்த ஞானம் முழு உலகிற்கும் செல்கிறது. யோகத்தோட சர்ச் லைட் முழு உலகத்துக்கும் போகுது. இதுதான் என்னோட பிளான். பிரம்மா பாபா தபஸ்யால உட்கார்ந்துருக்காரு. மேலே ஷிவ் பாபா லைட்டோட கிரணங்கள் பிரம்மா மேலே படுது. பிரம்மாவிற்கு கீழ் ஞான கங்கைகள் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ சர்ச் லைட் வந்துக்கிட்டே இருக்கு. ஞான கங்கைகளுக்கு சர்ச் லைட் கிடச்சிக்கிட்டே இருக்கு. நம் மூலமாக, ஃபவுண்டைன் மூலமாக முழு உலகத்துக்கும் அது போகுது. பாபா சொன்னார், இந்த பிளான் ரொம்ப நல்லா இருக்கு, உருவாக்கு அப்படின்னு வந்து பாபா சொன்னார். அப்படி பாபா வந்து பெர்மிஷன் கொடுத்தாரு. புரிஞ்சதா? ஓம் சாந்தி.